Granny வந்து வீட்டுக்கு வந்துட்டா. அவள் வந்து அன்னைக்கு ஒரு நாள் காலையில் போனாள். அன்னைக்கு காலையில் போயிட்டு அடுத்த நாள் வந்து நைட்டு ஒரு 10-11 மணி போல் வந்து வந்தாள். எப்போவுமே கிராணி வந்து அப்பப்போ அவள் வந்து வீட்டுக்குள்ளேயே தான் இருப்பாள். காலைல போயிட்டு திருப்பி மதியானம் போல் வீட்டுக்குள்ளே வந்துட்டு திருப்பி போகவே மாட்டாள். அதோட வீட்டிலே தான் படுத்து தூங்குவாள். திருப்பி அடுத்த நாள் காலையில் தான் வந்து போவாள். ஆனால் அன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னா, அவள் போனவ வரவே இல்லை. அன்றைக்கி காலைல போயிட்டு வரவே இல்லை. ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன். அப்புறம் வந்து அன்றைக்கி நைட்டு வந்தப்போ குழந்த என்னாச்சு அப்படின்னா, கால் வந்து வீங்கி போயிட்டு நடக்கவே முடியாமல் வந்தாள். அவள் எங்கேருந்தோ எங்கேயோ எந்திரிக்கவே முடியாமல் கஷ்டப்பட்டுன்ட்டு அவள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தாள். திடீர்னு பார்த்தா வாசலில் படுத்திருந்தா. மெதுவாக நொண்டி நொண்டி வந்து படுத்து கிடந்தா. அப்புறம் அன்றைக்கி நைட்டு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போக முடியல. அடுத்த நாள் தான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். கூப்பிட்டு போனப்போ என்ன சொன்னாங்கன்னா, காலில் ஃப்ராக்சர் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க, பார்த்து சொன்னாங்க. அடுத்து 2 ஊசி போட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து இருக்கா, படுத்திருக்கா, சாப்பிடல எதுவும் சரியாகவே. அது என்னன்னு சொல்லி பார்க்கணும் இனிமேல் தான். எல்லோரும் வந்து எங்கள் குழந்தைங்களுக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்குது. எல்லாருக்கும் காலிலே வந்து அடிபட்டுட்ருக்கு. அது என்னன்னே வந்து புரிய மாட்டேங்கி. எல்லோரும் வந்து எங்கள் குழந்தைங்களுக்கு ப்ரே பண்ணிக்கோங்க. Thank you.